செய்தித்தாளையும் ஊடகத்திலையும் அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கின்றது மக்களிடத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது இன்றைக்கு அமலாக்கத்துறை பல்வேறு துறைகளிலே சோதனை சோதனை அடிப்படையிலே செய்தியில் வெளியிடுகின்றன இந்த துறையில் இவ்வளவு கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் உறவினர்கள் அவருடைய இல்லத்தில் அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்று வெளியிடப்படுகிறது அது மட்டுமல்ல ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார் இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே இந்த விதி என் கீழ் கொண்டு வந்தோம் அது அனுமதி கொடுக்க வருத்த காலத்தில் இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் அன்றாட செயல் வந்து கொண்டிருக்கின்றது ஆக இந்த செய்தி என்ன என்று விளக்கமாக இந்த அரசு தான் விளக்க வேண்டும் அதை அரசினுடைய கடமை பிரதான எதிர்ச்சி சென்ற முறையில் நாட்டில் எழுகின்ற பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு வரும் இதில் இந்த அரசு என்னென்ன இப்படி அமலாக்கத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விளக்க விளக்கம் அரசுடைய கடமை அதை விட்டுட்டு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று கோரிக்கையும் நிராகரித்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்காம எங்களை கொடுக்கல அதனால நாங்கள் வேற வழி இல்லை நாங்கள் வெளிநடப்பு செய்யணும் அது என்றைக்கு பரிசீலனை வரப்போகுது என்ன ஒரு பத்து நாள் தான் இருக்குது பரிசீலனை பரிசீலனை கொண்டு போயிடுவாங்க ஏன் இதே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது எத்தனை முறை ஜீரோ அவர்ல பிரச்சனை எழுப்புனாங்க அதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுத்தோம் இது முக்கிய பிரச்சனைங்க ஒரு அமைச்சருடைய வீடு அமைச்சருடைய மகன் வீடு அவருடைய அலுவலகங்கள் உறவினர்களுடைய அலுவலகங்கள்ல இன்றைய தினம் அமலாக்கத்துறை இன்றைக்கு அந்த பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தி வெளியாகி உள்ளன இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாதுன்னா என்ன பண்றது ஏன் பயப்படுறீங்க இதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமை இல்லவா அதாவது பொன்முடி அவர்கள் ஒரு பொது மேடையில் ஒரு பெண்களை எழிவுப்படுத்தி பேசலாமா ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா இதெல்லாம் தவறு அல்லவா ஒரு உயர்ந்த பதவி நிற்கின்றவர்கள் பேராசிரியர் ஒன்றும் தெரியாதவர்கள் பேசுற வேண்டும் வேண்டுமென்ற திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது மதத்தை வச்சப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி அதிமுக கட்சி எந்த ஒரு சிறந்தவர்களுடைய மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவது காரணமாகத்தான் இதையெல்லாம் அவையிலே விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே பிரச்சனை இருக்கணும் வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தல் தெரியும் ஆக ஒரு ஒரு கட்சி அந்த கட்சி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னேன் சிதறுகின்ற வாக்குகள் ஒன்றாக சேர்த்து எதிர்களை வீழ்த்த வேண்டும் அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்றங்களை கட்சி வீழ்த்த வேண்டும் இந்த ஆட்சியிலிருந்து இருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம் அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கின்றன எல்லாம் இப்படி வெளியில் பேச முடியுமா சிலர் தான் பேச முடியும் சிலதெல்லாம் பேச முடியாது

எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்துக் நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க நாங்க யாரோட கூட்டணி வைப்போம் அது எங்கூட இஷ்டம் நீ இவரோட கூட்டணி வச்சா வர மாட்டீங்க அவரோட கூட்டணி வச்ச மாட்டேன் நீங்க சொல்ல அது உங்களுக்கு தகுதி இல்ல அருகதி இல்ல இதெல்லாம் மக்கள் முடிவு என்றது வாக்காளர் மக்கள் முடிவு செய்யும்

மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அப்பொழுது திமுக இந்த மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை எழுந்திருக்காது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டாடுக ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பலி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து மீது மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டிருக்கார் நல்லா சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோரு மாநிலத்திலையும் இவருடைய ஆட்சி மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல ஏன் நிறைவேற்றலாம் அதுதான் எங்களுடைய கருத்து எங்களுடைய ஆதங்கம்லாம் அதுதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனையை நிறைவேற்றிக்கலாம் அதை தவற விட்டுட்டீங்களே இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அந்த தேர்தல் வருவதற்கு இன்றைக்கே நாடகத்தை ஆரம்பிச்சுட்டார் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போ இருக்கிறாங்க மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பொருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க அதை மடைமாட்டுவதற்காக அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றிருக்கிறார் உண்மையிலேயே இவருக்கு மனசாட்சி இருந்தால் மத்தியில ஆட்சி அதிகாரி இருக்கும் போது ஏன் நீங்க நடைவேட்டல ரகுபதி நேத்து பேசுறாரு அக்கரையிலேனு நீ மத்திய மந்திரியா இருந்தீங்களா ரகுபதி அவர்களே மத்திய மந்திரியா இருந்தீங்களா வேட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல அத பத்தி நாங்க கவலைப்படல ஏல நீ எந்த கட்சிக்கு வேணாலும் வா ஏன்னா அண்ணா திமுக என்ற இரவுகள் வராமல் தோண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீரா சிந்தி அவரை எம்எல்ஏ எல் ஏ ஆக்கி மந்திரியாக்குனது அண்ணா திமுக நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்டிரு ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக அண்ணா திமுக தான் கட்சிதான் அன்றையதமா பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் திரு ரகுபதி அவர் அதையெல்லாம் மறந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சிட்டு ஏன் நீ மந்திரியா இருக்கும் போது செய்யப்படா மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா இப்பதான் அதிமுக அக்கறை இல்லையா எப்படி கண்டுபிடிச்சிட்ட பச்சோந்தி இப்படி எல்லாம் நாட்டில் எப்படி மக்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அது மட்டும் இல்ல இந்தியா கூட்டணி அமைச்சாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போது இந்தியா கூட்டணி குறைந்தபட்ச செயல் திட்டத்துல கூட மாநில சுயாட்சி இடம்பெறும் அப்ப இடம்பெற்றுக்கலாம்ல ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க அஜிதால கொண்டாடல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையாட்டினீங்களா அப்ப எங்கேயாவது திரு ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ எங்கேயாவது மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறாரா இல்லையே எல்லா சுய லாபத்திற்காக மத்தியில ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும் அது தன் குடும்ப திரு கருணாநிதி சேர்ந்தவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவே அதுதான் அவருடைய நிலைப்பாட ஒளிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி கூட்டணி அரசு சொல்லவே இல்லை நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது வித்தையெல்லாம் இந்த வித்தையெல்லாம் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரத ஜனதா கூட்டணி ஆட்சி அமைச்சர் புரிஞ்சுக்க ஏங்க திருப்பி திருப்பி ஏதாவது செய்து செய்திக்குள்ளது வேணும் எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும் அப்படிலாம் சொல்லவே இல்லை திருப்பி சொன்னார் டெல்லிக்கு மாமனுக்கு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார் இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது தானே இதுலருந்து ஏதாவது கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளை எல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்க வேலையில விட்டுருங்க அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி